கிருஷ்ணா, கொஞ்ச நாளா உன்னை கவனிச்சுட்டு தான் இருக்கேன். விரதத்தை ஒழுங்கா கடைப்பிடிச்சுட்டு இருக்கியே.
ஏமாமா அப்படி கேட்கிறேன்?
என்ன காரணத்துக்காக நாம நியம நிஷ்டையோட விரதம் இருக்கணும்னு நோக்கு தெரியுமோ இல்லையோ? பேய் பிசாசு மேல நோக்கு நம்பிக்கை இல்லைன்னா, உன் உயிர் மேல நோக்கு ஆசை இல்லைன்னா உன் இஷ்டத்துக்கு சுத்திண்டே இரு.
என்னமாமா நீங்க எவனாவது உயிர் மேல ஆசை இல்லாம இருப்பானா? நீங்க இந்த ஆத்துல பெரியவா, நீங்க தவறாம இந்த விரதத்தை கடைபிடிச்சாலே போறோம். உங்க ஆசீர்வாதத்தை மீறி எந்த பையன் எங்களை எதுவும் செஞ்சிட முடியாது.
பிரம்மச்சரியம் ஏன் ஒருத்தனுக்கு தானே?
முடியலன்னா விட்டுருங்க. ஏன் மத்த வாளியே குத்தம் சொல்றேன்? நிம்மதியா குளிக்கலன்னா விட மாட்டேங்கிறேல. பாத்தேல, இந்த வயசுல நீங்களே பொண்ணுங்களை பார்த்து ஸ்தம்பிச்சு போயிடுறேன்.
நான் தவறான எண்ணத்துல பார்க்கலடா.
அதை நாங்க சொல்லணுமாமா? யாரது? நம்ம வேலைக்காரி மீனாட்சி.
விட்டாவ ஜாதகத்தையும் சொல்லிடுவியே.
ஐயோ, அவளை பார்த்து என் கண்ட்ரோல் எடுக்க நான் விரும்பல. நான் போறேன்.
நேக்கு நல்ல கண்ட்ரோல் இருக்கு, நீ போய் தொலை. நான் இன்னும் செத்த நாள் குளிக்கணும். மனசக்தி வேணும்டா, மனசக்தி.
பெரிய மனசக்தி, சொந்தமா சாட்டைக்கே வழி இல்லை. இதுல யானை வாங்க யோசனை வேற.
என்னடா இங்க புலம்பிட்டு இருக்க?
இல்ல, நீங்க ரொம்ப அழகா இருக்கேன்னு சொன்னேன்.
இது என்னடா அழகு? ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடினா நீ என்ன பார்த்துருக்கணும்.
நல்ல வேளை நான் பார்க்கல.
மனசக்தி. சிரிச்சுதான் ஆத்திக்கணும். பிரம்மச்சாரியா போயிட்டேனே. இவ என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கா? நான் ஸ்திரீலோலன் இல்லை. பகவானே, மனசக்தி எனக்கு தரத்துக்கு மறந்து விடாத. மனசக்தியை நீ தர மறுத்தாலும் நானே சொந்தமா மனசக்தியை வரவழைச்சு விடுவேன். கிடைச்சுடுத்து. மீனாட்சி, மீனாட்சி, என்னடி இது? உடனே வெளியில வந்துடுறே, எனக்கு பிரஷர் இருக்கு, என்ன டென்ஷன் பண்ணாத. நீ மீனாட்சி எங்க போய் தொலைஞ்ச? நீ யாரு?
என்ன உங்களுக்கு தெரியாது, நான் ஒரு தாசி பொண்ணு.
தாசி பொண்ணா? அங்க மீனாட்சின்னா குளிச்சுட்டு இருந்தா?
அவ போயிட்டா, அதான் நான் உங்க பக்கத்துல வந்திருக்கேன். இப்போ இங்க நீங்களும் நானும் மட்டும்தான் இருக்கோம். எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும்.
உன்னை பார்த்தா தாசி பொண்ணு மாதிரியே இல்லை. நேக்கு திருமண பாக்கியம் இருந்திருந்தா உன்னையே என் மனைவி ஆக்கிட்டு இருப்பேன்.
நீங்க என்ன ரொம்ப புகழறீங்க.
சாயங்கால நேரத்துல இந்த மாதிரி இடத்துக்கு வரக்கூடாது, இது ரொம்ப ஆபத்தான இடம்.
எனக்கு ஒன்றும் பயம் இல்லை.
அப்படி சொல்லாதே, நிறைய கெட்ட ஆத்மாக்கள்லாம் அலைஞ்சிட்டு இருக்கிற இடம் இது. சாவுக்கு பயப்படணும் இல்லையோ?
சாவுன்னா எனக்கு பயம் இல்லை.
என்ன சொல்ற?
ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி நான் இறந்து போயிட்டேன்.
தமாஷ் பண்றிய?
அப்ப நீங்க குழந்தையா இருந்தீங்க, உங்களுக்கு தெரியாது. எல்லாரும் சேர்ந்து உயிரோட என்ன தீ வச்சு கொளுத்திட்டாங்க.
இவங்க என்னோட பாட்டி ஆவேசானந்தா சுவாமி. இவர் பாட்டியோட மகன், எனக்கு மாமா, பேரு ராமவர்மன். அவங்க மாமாவோட தங்கச்சிங்க, அவங்க தங்கச்சியோட பொண்ணுங்க. அவரு முதலியார் ஐயா, அவரு பாட்டியோட மாப்பிள்ளை.
எனக்கு மொத்தம் 6 குழந்தைங்க, 4 ஆணும் 2 பொண்ணும். அதுல 3 ஆண் பிள்ளைகளும் கொடூரமான முறையில செத்துட்டாங்க.
நான் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன்.
அப்படியா? சொல்லிட்டியா?
இந்த அக்ரஹாரத்துல பிறக்கிற பெண்களுக்கு மட்டும்தான் கல்யாணம் நடக்கும். நானும் உங்களை மாதிரி சுத்த பிரம்மச்சாரி தான், தாடி தான் இல்லை.
ம்
சுவாமியோட சொந்த ஊர் எதுங்க?
பகவானே, ஊமையா நீங்க?
சுவாமி மௌன விரதம் இருக்காரு.
ஓஹோ,
ஈஸ்வரா, அவ்வளவு பெரிய ஞானியா? அவங்களாலதான் மௌன விரதம் இருக்க முடியும்.
புரியல சாமி, கொஞ்சம் தெளிவா. ஓ, புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு.
என்ன?
கூடிய சீக்கிரம் இந்த அக்ரஹாரத்து சாபம் தீரும், இங்க இருக்கிற ஆண்களுக்கு திருமண பாக்கியம் ஏற்படும் சொல்றாரு.
கடவுளையே காப்பாத்து. அப்படி ஒரு நாள் வந்தாதான் நான் நிம்மதியா என் கண்ணை மூடுவேன். நீங்க கொஞ்ச நாளாவது இங்க தங்கி இருந்து எங்களுக்கு அருள் பாலிக்கணும். அவசரப்பட்டு போகணும்னு சொல்லிடாதீங்கோ.
இமயமலையில பனி உருகிறது நின்னா தான் இவர் இங்க இருந்து போவாரு.
என்ன என்ன சொன்னாரு?
ஒன்னும் புரியல.
பின்ன நீ எதுக்கு சிரிச்ச?
புரியலையே, அதான் சிரிச்சேன்.
அப்படின்னா எனக்கு புரிஞ்சிருச்சு. சுவாமி என்ன சொல்றாருன்னா, மாமாவோட விரதம் சரியில்லை, மனசுல கலங்க இருக்கு, அவர் இங்க வரக்கூடாதுன்னு சொல்றாரு. இல்லையா சுவாமி?
என்ன ராமு, என்ன இதெல்லாம்?
அதெல்லாம் இல்லையே.
செய்ய வச்சிடலாம் சாமி, செய்ய வச்சிடலாம்.
என்ன என்ன?
மாமா இன்னைக்கு பூரா சாப்பிடாம உபவாசம் இருந்து விளக்கு வச்சதும் ராமாயணத்துல கிஷ்கிந்தா காண்டம் முழுசா படிக்கணுமா?
ஐயோ, இவன் வீணா எதோ சொல்லிட்டு இருக்கான். அவர் அப்படி கூட சொல்லலையே.
அவர் அதைத்தான் சொன்னார்.
இப்படி கையை காமிச்சா அது ராமாயணம் நோக்கு எப்படி தெரியும்? ஊம பாஷை நீ படிச்சிருக்கேன்.
ஞாயிற்றுக்கிழமை டிவி நியூஸ் இல்ல, அதுல படிச்சேன்.
அது
தகராறு ஒண்ணும் வேண்டாம், நான் சொல்றதை கேட்டா போதும்.
அதான் சரி, நீங்க சொல்லுங்க நியாயத்தை.
ராமு இன்னைக்கு உண்ணாவிரதம் இருந்து ராமாயணம் முழுசையும் பாராயணம் செய்யணும்.
கவலைப்படாதீங்க சுவாமி, முதல்ல இந்த பாலை குடிங்க. வேற வழி இல்லாம தானே இதெல்லாம் செஞ்சிட்டு இருக்கேன். இதுக்கு நிச்சயம் ஒரு விமோச்சனம் கிடைக்கும், நீங்க வருத்தப்படாதீங்க.
தாடியை மீசி ஓட்டிக்கிறதுக்கு இங்க ஒன்றும் ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் நடக்கல. இதுக்கு மேல என்னால் முடியாது.
ஐயோ வேண்டாம் வேண்டாம், யாரோ பாத்துருவாங்க.
ஆ பாக்கட்டும், எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்ட நீ எப்படிப்பட்ட ஆள் என்ன?
ஐயோ
பெருசா பேரு தான் அர்ச்சகர் குடும்பம்னு. இந்த குடும்பத்துல தான் நீ பிறந்தியான்னு எனக்கு சந்தேகமா கீதியா? இல்லன்னா என்ன கண்ணாலம் கட்டிக்கின்னு இப்படி சாமியார் வேஷம் போடு விட்டுருப்பியா கஸ்மாலம்.
நீ ரொம்ப அதிகமா பேசுற. கடற்கரை தோட்டத்துல தேங்காய் பறிக்க வந்த என்கிட்ட நீ ஏதோ ரெண்டு வார்த்தை அன்பா பேச, நான் அதுல மயங்கி போய் ஏதோ உன்கிட்ட உளறிட்டேன்.
ஏதேதோ சொல்லிக்கினிய. நீ சொன்னதெல்லாம் எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் கீதியா. ரோஜி டார்லிங் I love யூன்னு சொல்லல.
இந்த I love யூன்னு சொன்னதுக்கே உடனே கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னா எல்லா ஆம்பளைங்களுக்கும் 10-15 பொண்டாட்டிங்க இருப்பாங்க. சரி, இப்ப நம்ம மேட்டருக்கு வருவோம். நான் என்ன தப்பு பண்ணேன்னு உங்க அப்பா பெர்னாண்டஸ் என்ன துரத்தி பிடிச்சி ரெஜிஸ்டர் ஆபீஸ் கூட்டிக்கிட்டு போய் கட்டி வச்சாரு. நான் பிரம்மச்சாரியா இருக்கணும், கல்யாணம் செஞ்சுக்க கூடாதுன்னு காலை பிடிச்சி கெஞ்சினேன். ஆனா அந்த காலாலேயே என் முகத்துல மிதிச்சாரு. அப்புறம் என்ன மிரட்டி உன்னை என் கூடவே அனுப்பிச்சு வச்சுட்டாரு.
முடிஞ்சதெல்லாம் விட்டுறியா, அதெல்லாம் மறந்துடியா. இனிமே நம்ம ரெண்டு பேரும்.
நான் எல்லாத்தையும் மறந்துடுறேன், என்னோட பிரம்மச்சரியத்தை தவிர. இதோ பார் ரோசி, எனக்கு என் உயிர் மேல ஆசை இருக்கு. நமக்கு ரகசியமா கல்யாணம் நடந்திருந்தாலும் மேம்பாடியார் சொல்ற வரைக்கும் நான் தாம்பத்திய சுகத்தை அனுபவிக்கவே மாட்டேன்.
யோ யோ யோ, நில்லியா நில்லியா, உனக்கு தெரியுமா இன்னைக்கு நமக்கு முதல் ராத்திரி.
நான் செத்து
அன்னைக்கு கடற்கரையில வச்சு என்ன பூச்சிக்குதுன்னு சொன்னியே, ஞாபகம் கீதா?
நான் துக்க நாள ஞாபகம் வச்சுக்கிறது இல்லை.
எனக்கு நல்லா ஞாபகம் கீது. ஐயரையும் கெண்ட மீனும் வர்ற நாள் அது. அன்னைக்கு கடற்கரை ஓரத்துல நின்னு என்ன பார்த்து நீ ரொம்ப அழகாக்கிறேன்னு சொன்னிய.
நான் சும்மா கிண்டலுக்கு சொன்னேன். இதோ பார், நான் சொல்றதை நல்லா கேட்டுக்க. நான் உயிரோட இருக்கிறத நீ பார்க்கணும்னா மரியாதைய பொண்ணை அடக்க ஒடுக்கமா இருக்க கத்துக்க. சும்மா இருக்கிறவனை தூண்டி விட்டு தப்பு பண்ண வச்ச அப்புறம் சுடுகாட்டுல கடைசியில எலும்போடதான் குடும்பம் நடத்த வேண்டிய இருக்கா.
அப்போ வாய்க்க பூரா இப்படி சாமியார் வேஷம் கட்டிக்கின்னு கூத்தாடுறதுக்கா என்னங்க கூட்டின்னு வந்த?
மேம்பாடியார் சொல்ற வரைக்கும் தான்.
யார் அந்த பேமானி? மேம்பாடியார்?
ஐயோ ஐயோ ஐயோ, யாரா காப்பாத்துங்க.
மேம்பாடியாரு ரெண்டு போட்டனா. யோ
ஐயோ, நான் இங்க இருந்து எந்த பிரயோஜனமும் இல்ல. மேம்பாடியார் சொல்ற.
மேம்பாடியாரம்ம மேம்பாடியாரு எங்க இருந்து புடிச்ச அந்த ஆளை? அவன் மட்டும் என் கையில கச்சான்னு வச்சுக்க, கைமா பண்ணிட மாட்டேன். கைமா. யாரோ வர்றாங்க.
ஐயோ, நீங்க அகால இல்ல திரிகால ஞானியாச்சே. சுவாமியே சரணம் சரணம் சரணம், சுவாமியே சரணம் சரணம், சுவாமியே சரணம் சரணம் சரணம்.
சுவாமி காப்பாத்தணும். குணசேகரன் என் குடும்பத்துக்கு யமனா மாறின்னு இருக்கான். அவன் ஏதோ ஒரு பொண்ணை காதலிக்கிறானா, அவளை கல்யாணம் பண்ணிண்டு குடும்பம் நடத்த போறானா. இந்த குடும்பத்துல பிறந்த ஆண்களுக்கு இந்த ஜென்மத்துல பொண்கள் சுகம் கிடையாதுன்னு தெரியும் இல்ல? என் பேரனோட மனசை மாத்துறதுக்கு ஏதாவது பண்ணுங்கோ.
ஓஹோ,
ஒண்ணுமே புரியலையே.
மனசை மாத்துறதுக்கு முயற்சி செய்யறேன்னு சுவாமி சொல்றார். அதுவும் இல்லாம இந்த குடும்பத்துல இருக்கிற ஆண்கள் திருமணம் பண்ணிக்கிற மாதிரி ஒரு விசேஷ பூஜையும் செய்யறேன்னு சுவாமி சொல்றார்.
என்ன பூஜை நடத்தினாலும் அது பிரயோஜனமா இருக்காது சாமி. பெரிய மந்திரவாதியான மேம்பாடியாருக்கு கூட இந்த குடும்பத்தை உலுக்கிற துர்ஆத்மா கிட்ட பயந்தான். அவ்வளவு கெட்ட அவங்க அது.
அதை விட பயங்கரமானவதான் என் பேரனை மயக்கி வசப்படுத்தி இருக்கணும். என் குழந்தைகளை தன் வசப்படுத்தி குடும்பத்தை நாசம் பண்ண வரவ எவளா இருந்தாலும் பூமியிலேயே வாழ விடக்கூடாது.
மேம்பாடியார் சொன்னதோட அர்த்தம் நோக்கு புரிஞ்சுதோ? வேணும்னா அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி அவளை இந்த ஆத்துக்கு நீ அழைச்சிட்டு வா. ஆனா பிரம்மச்சரியத்தை கைவிடாதே.
வேண்டாம் குணா, இதுக்கு நீ கல்யாணமே செஞ்சுக்காம இருக்கலாம். பட்னியோட இருக்கிறவங்க முன்னாடி பால் பாயசத்தை கொண்டு வந்து வச்சுட்டு அதை நீ சாப்பிடக்கூடாது, வெறும்னு பாத்துக்கிட்டே இருன்னு சொன்னா அதை விட ஒரு கொடுமையே இல்லடா.
என்ன ஐயா பால் பாயசத்தை வச்சுட்டு ஒரேடியா தவிக்கிற மாதிரி இருக்க பேச்செல்லாம்?
அது நான் சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். நம்மள மாதிரி பிரம்மச்சாரிகளுக்கு தானே அந்த கஷ்டம் என்னன்னு தெரியும். முக்கியமா எனக்கு. ஆவேசானந்தா சாமி, அதை நினைக்கும் போது என் நெஞ்சு பத்திட்டு எரியாது.
தீ எரியறதுக்கு உன் நெஞ்சில என்ன பெட்ரோல் டேங்கையா கட்டி வச்சிருக்க?
மாமா,
மனுஷனா பிறந்தா அவனுக்கு மனக்கட்டுப்பாடு அவசியம். ஒரு அழகான பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு அவளை பக்கத்திலேயே வச்சுட்டு பிரம்மச்சாரியா இருக்கிறது எப்படிங்கறத நான் செஞ்சு காட்டுறேன்.
அது உங்களால செய்ய முடியாதுங்கிற.
அதை நான் செஞ்சு காட்டுறேன்.
முடியாது மாமா, முடியாது.
அதை நான் செஞ்சு காட்டுறேன்.